வானொலி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே உங்கள் யாவரோடும் கூட இருப்பாராக. சங்கம வானொலியை நடத்தி கொண்டிருக்கும் தேசிய அண்ணா குடும்பத்தையும் அவர் சந்ததியையும் தேவன் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளிலே யோவான் 15வது அதிகாரம் 16வது வசனத்திலே, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி எங்கள் தேவன் திருவுளம் பெற்றதை நாங்கள் வேதத்தில் இருந்து அறியக்கூடியதாய் இருக்கிறது. ஏனென்றால் அவர் எங்களை தெரிந்து கொண்டது அங்கு கிருபை நிமித்தம் எங்களை தெரிந்து கொண்டார். அது எங்களுக்கு தேவனால் கிடைக்கப்பட்ட ஒரு கிருபை என்று சொல்லி நாங்க பார்க்கிறோமே. ரோமியா 10வது அதிகாரம் 10வது வசனத்திலே சொல்லப்படுகிறது, கர்த்தரோ மெய்யான தேவன், அவர் ஜீவனுள்ள தேவன், நித்திய ராஜா என்று சொல்லி அவருடைய கோபத்தினால் பூமி அதிரும், உக்கிரத்தினால் ஜாதிகள் சகிக்க மாட்டார்கள் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். இந்த தேவன் தான் எல்லாவற்றையும் செய்ய வல்லமை படைத்தவர் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். பாருங்கள், 1 தீமோத்தேயு 6வது அதிகாரம் 15 16வது வசனத்திலே சொல்லப்படுகிறது, அந்த பிரசன்னமாகுதலை தேவன் தம்முடைய காலங்களில் வெளிப்படுத்துவார். அவரே அங்கு நித்தியானந்தமுள்ள தேவனாய் இருக்கிறார். ராஜாதி ராஜாவாய், கர்த்தாதி கர்த்தனாய், ஒருவராய், சாகாமை உள்ளவராய், அங்கு சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறார் என்று சொல்லியும், மனுஷனில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாய் இருக்கிறவர், அவருக்கே கனமும் நித்திய வல்லமையும் உண்டாயிருப்பதாக என்று சொல்லி வேதம் எங்களுக்கு கற்று தருகிறது. ஏனென்றால் எங்கள் தேவன் அங்கு சேராத ஒளியினிடத்திலே வாசம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அவர் நித்திய வல்லமை உள்ளவர், நித்திய மகிமைக்குள்ளே எங்களை அழைத்து செல்லுகிற தேவனாயும் இருக்கிறார். ஏனென்றால் பரிசுத்தர் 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 என்று பரலோகம் அங்கு துதித்து கொண்டு இருக்கிறது, தேவனை போற்றி கொண்டு அங்கு தேவனை உயர்த்தி கொண்டு இருக்கிறது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். நாங்கள் இந்த பூலோகத்திலே நாங்கள் துதிக்கிறவர்களாய் மாற வேண்டும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். துதி அங்கு பெருகும் போது கிருபை பெருகும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். கிருபை பெருகினால் தேசங்கள், மக்கள், ஜனங்கள் எல்லாருக்குள்ளேயும் ஒரு சமாதானம், ஒரு அன்பு, ஒரு அரவணைப்பு வரும் என்பதை நாங்க காணக்கூடியதாய் இருக்கிறது. ஏனென்றால் எங்கள் தேவன் நன்மையானதை செய்கிறவர், நல்லதை செய்கிறவர் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். பரலோகத்திலே அங்கு செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்பட வேண்டும் அல்லவா?
ஆகவே எங்களுடைய இருதயம் தேவனை துதிக்கிற துதியினால் நிரப்பப்பட வேணும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஒன்று, நாங்கள் தனிமையாய் துதிக்கும் போதும் ஆண்டவர் எங்களோடு கூட இருப்பார். நாங்கள் அங்கு சபையிலே அல்லது ஒன்று கூடி செபிக்கும் போதும் இரண்டோ மூன்று பேரை நாமத்தினால் எங்கு கூடினாலும் அங்கு வாசம் செய்வேன் என்று சொன்ன தேவன் அவர் அப்படியாய் வாக்கு கொடுத்தவர், வாக்கு மாறாதவராய் அதை செய்து முடிக்கிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். பாருங்கள், அங்கு எபேசியர் 1வது அதிகாரம் 4வது வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம். அங்கு தமக்கு முன்பாக நாம் அன்பிலே பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றம் இல்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே பிரியமானவருக்குள் தாம் நமக்கு தந்தல்ல தம்முடைய புகழ்ச்சிக்காக தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி நாமை இயேசு கிறிஸ்து மூலமாக நமக்கு புத்திர சுவியாரமாகும்படி முன்குறித்திருக்கிறார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். எப்படிப்பட்டவர்களை தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். தேவனால் நாங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஏன் தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கு ஏதுவாய் தெரிந்து கொண்டார்? அது உலக தோற்றத்துக்கு முன்னே எங்களை தெரிந்து கொண்டார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அங்கு சங்கீதம் 90:1-2 சொல்லப்படுகிறது, பர்வதங்கள் தோன்ற முன்னும் நீர் பூமியையும் உலகத்தையும் உருவாக்கின முன்னும் நீரே என்றென்றைக்கு தேவனாய் இருக்கிறீர் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அந்த தேவனை தான் நாங்கள் ஆராதிக்க வேண்டும். நாங்கள் அவர் உயிரோடு இருக்கிறார், அவர் ஜீவன் உள்ளவராய் இருக்கிறார். அவர் அவருடைய சாயலின் ரூபத்தின்படிதான் மனிதனை படைத்திருக்கிறார். ஆகவே அவருக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேண்டியவர்களாய் இருக்கிறோம். நன்றி சொல்ல சொல்ல நன்மைகள் பெருகும் என்று சொல்லி வேதம் எங்களுக்கு கற்று தருகிறது. ஆகவே நாங்கள் நன்றி சொல்லுகிறவர்களாய் எப்பொழுதும் அவருக்கு துதி சொல்லுகிறவர்களாய் நாங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பாருங்கள், தயவுள்ள சித்தம் அவரிலே இருந்து எங்களுக்குள்ளே வந்தது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அதனால் தான் எங்களை புத்திர சுவியாரமாகும்படி அங்கு பிள்ளை ஆகும்படி முன் குறித்திருக்கிறார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். எப்படிப்பட்டவர்களை நாங்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம்? தேவனுக்கு முன்பாக நாங்கள் தெரிந்து கொண்டப்பட்டவர்களாய் இருக்கிறோம் அல்லவா? அப்படியானால் சகோதரர்களே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். மாமிசத்தின்படி ஞானிகள் அநேகம் இல்லை, வல்லவர்கள் அநேகர் இல்லை, பிரபுக்கள் அநேகர் இல்லை என்று சொல்லி வேதம் எங்களுக்கு கற்று தருகிறதை நாங்க பார்க்கக்கூடியதா இருக்கிறது. பாருங்கள், நாங்க சரியான நாங்கள் பேசும்போதோ கதைக்கும் போதோ அல்லது எங்களை தேவன் தெரிந்து கொண்டார் அந்த அன்பின் நிமித்தம் நாங்கள் மற்றவர்களோடு பழகும் போதும் தேவன் எங்கள் மேல் வைத்த அன்பை நாங்கள் பிரதிபலிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இந்த நாட்களிலே நாங்கள் ரட்சிக்கப்பட்டு இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு அநேக காரியங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அநேகரை ஏமாற்றி கொண்டு தந்திரம் பண்ணி வஞ்சித்து கொண்டு இருக்கிறதை நாங்கள் காணும் போது மிகவும் அங்கு கஷ்டமான சூழ்நிலைகளிலே அங்கு காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இவைகளை எல்லாவற்றையும் ஆண்டவர் கடிந்து கொள்வார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஏனென்றால் கவனித்து இவைகளை கவனித்து நடக்கிறவன் விவேகி என்று வேதம் எங்களுக்கு கற்று தருகிறது. பாருங்கள், நாங்கள் சரியான விதத்திலே தேவனுக்குள்ளே இருக்கும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், நீதிமானுடைய வீட்டிலே அதிக பொக்கிஷம் உண்டு, துன்மார்க்கனுடைய வருமானத்திலேயோ துன்பம் உண்டு சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். நீதிமான் வீட்டிலே அநேக பொக்கிஷங்கள் நிரம்பும். ஏனென்றால் அவன் தேவனை துதித்து அங்கு உண்மைக்கு நீதிக்கும் உரியவனாய் இருக்கிறான் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அங்கு பாருங்கள், மூடனுடைய இருதயம் அங்கு அறிவை வெளிப்படுத்தாத, ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் அறிவையும் அன்பையும் கொடுக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம் என்பதை நாங்கள் காணக்கூடியதாய் இருக்கிறது. நாங்கள் யார் என்றால் ஞானத்துக்கு உரியவர்களாய் இருக்கிறோம். ஏனென்றால் எங்கள் தகப்பன் ஞானத்துக்கு உரியவராய் இருக்கிறார். அதனாலே நாங்கள் அவருக்கு பயந்து அங்கு அவருக்கு நாங்கள் துதி செலுத்தும் போது ஞானத்தின் அங்கு ஆரம்பமாய் இருக்கிறது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அவருக்கு பயப்படுற பயம் ஞானத்தின் ஆரம்பத்தை உண்டாக்குறது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஏனென்றால் ஆத்துமாக்களை நாங்கள் ஆதாயப்படுத்தி கொள்ள வேண்டும். ஞானம் உள்ளவன் நீதிமானுடைய பலன் ஜீவ விருட்சம், ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி கொள்ளுகிறவன் ஞானம் உள்ளவன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகவே நாங்கள் ஞானம் உள்ளவர்களாய் நாங்கள் நடக்க வேண்டும். ஏனென்றால் தேவன் எங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். அந்த தெரிந்து கொண்டிருக்கிற அந்த தேவனுக்கு முன்பாக நாங்கள் நன்மையானதை நல்லதை நாங்கள் செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, மற்றவர்களுக்காக நாங்கள் பரிந்து பேசுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அங்கு மற்றவர்களை எங்களுடைய கண்ணோட்டத்திலே வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் ஒருதன் அழிந்து போவது தேவனுக்கு சித்தமில்லை. அப்படியே தேவனுடைய பிள்ளைகளாகிய நாங்கள் மற்றவர்களை அழிவுக்கு நேராக நாங்கள் நடத்துவது அங்கு நடத்தக்கூடாது என்பதை வேதம் எங்களுக்கு கற்று தருகிறதை நாங்கள் காணக்கூடியதாய் இருக்கிறது. பாருங்கள், கர்த்தருடைய சத்தத்தையும் நாங்கள் கேட்டு சித்தத்தை செய்யும் போது தேவனுடைய ஆசீர்வாதம் எங்களுக்குள்ளே கடந்து வரும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமா யார் எழும்பினாலும் தேவன் அதை கண்ணோக்கி பார்க்கிற தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அங்கு 1 சாமுவேல் 26வது அதிகாரம் 25வது வசனத்திலே சொல்லப்படுகிறது, என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய் என்று சொல்லி தாவீதுக்கு அங்கு அந்த ராஜாவாகிய அவர் அங்கு இதயத்திலே அவருக்கு பகையாய் இருந்தாலும் வாயினால் அவர் அங்கு ஆசீர்வாதத்தை கூற வேண்டியவராய் இருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். சில வேளைகளில் இப்படித்தான் எங்களுடைய தேவனுக்கு முன்பாக உண்மையும் உத்தமமாய் இருக்க வேண்டியவர்கள் ஆண்டவருக்கு முன்னாக அங்கு முகத்துதி செய்வார்கள், பின்னாக அங்கு அவர்கள் கேடு உள்ளவர்களாய் இருப்பார்கள் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் சொல்லுகிறார், நாசியிலே சுவாசம் உள்ள மனிதனை நம்புவதை விட்டு விடுங்கள், அவன் எண்ணப்படுவதற்கு மாத்திரம் என்று சொல்லி அங்கு நாங்கள் நினைப்போம். சில வேளைகளிலே நாங்கள் மற்றவர்களை ஏமாற்றி விடலாம், இலகுவாய் ஏமாற்றி விடலாம், அதுவும் தேவனுடைய பிள்ளைகளை ஏமாற்றி விடலாம். அவர்கள் எல்லாவற்றுக்கும் சரி சரி சொல்லுவார்கள் என்று நினைப்பார்கள். ஆனால் அல்ல, அப்படி அல்ல. அவர்கள் தேவன் நிமித்தமும் வார்த்தையின் நிமித்தமும் அவர்கள் அங்கு சரி பிழையை சரியாக கூட அவர்கள் பார்த்து கொண்டு போவார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு நல்ல இருதயம், அவர்கள் தேவன் கொடுத்த அந்த நல்ல இருதயத்தை நன்மையாய் இந்த பூமியிலே பயன்படுத்துகிறார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அதனால் தான் தாவீது கர்த்தாவே, தாவீது தேவனுடைய இருதயத்துக்கு பிரியமானவன் என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. அதனால் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் பெரிய காரியங்களை செய்கிறவனாய் மென்மேலும் பலப்படுகிறவனாய் இருக்கிறான் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அப்படிப்பட்ட தேவனுடைய ஆசீர்வாதம் அவனுக்குள்ளே இறங்குறதை நாங்க காணக்கூடியதா இருக்கிறது. பாருங்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று சொல்லி அங்கு அவர்களை சபிக்கிறதுக்கு ஆண்டவர் விடுவது இல்லை என்பதை வேதம் கற்றுத் தருகிறது. எண்ணாகமம் 24:1 இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதை கர்த்தருக்கு பிரியமான காரியம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பாருங்கள், எண்ணாகமம் 24வது அதிகாரத்திலே தேவன் அருளும் வார்த்தைகளை கேட்டு சர்வ வல்லவரின் தரிசனத்தை கண்டு தாளம் விழும்போது கண் திறக்கப்பட்டவன் விளம்புறதாவது என்று சொல்லி அங்கு சாபத்தை கூற வந்தவன் தன் வாயினால் ஆசீர்வாதத்தை கூறினான். ஆனால் கர்த்தர் எல்லாவற்றையும் காண்கிற தேவன் அல்லவா? அவர் என் நோக்கங்களை அறிந்த தேவன் நோக்கங்களை மாற்றி போடுவார், தீமைகளை நன்மைகளாய் மாற்ற தேவனாய் இருக்கிறார். பாருங்கள், அவர்.
எப்படியாய் அங்கு ஜாக்கோவை இஸ்ரவேல் என்ற அந்த ஜாக்கோவை ஆசீர்வதிக்கிறதை வேதம் எங்களுக்கு சுட்டி காட்டுகிறது. ஏசம் வேதம் எங்களுக்கு பதிய வைத்திருக்கிறது. யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசத்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள். அவைகள் பரவி போகிற ஆறுகளைப் போலோ நதியோரத்தில் உள்ள தோட்டத்தை போலவும் கர்த்தர் நாட்டின சந்தன மரங்களைப் போலவும் தண்ணீர் அருகே உள்ள கேதுரு விருட்சங்களைப் போலவும் இருக்கிறது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அவருடைய நீர்க்கால்களில் இருந்து தண்ணீர் பாயும், அவர்கள் வித்து திரளான தண்ணீர்களில் பரவும். அவருடைய ராஜா ஆகாப்பை பார்க்கிலும் உயருவான், அவர்கள் ராஜ்யம் மேன்மை அடையும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பாருங்கள், தாவீதுக்கு சவுல் ராஜா அங்கு இதயத்திலே பகையா இருந்தாலும் வார்த்தையிலே ஆசீர்வாதத்தை கூற வேண்டியவர்களாய் இருந்தார். அதே மாதிரி அங்கு பிலேயாம் என்ற அந்த தீர்க்கதரிசி அங்கு அந்த நாட்டு அரசனால் இஸ்ரவேலரை சபிக்கும்படி அனுப்பப்பட்டான். ஆனால் அவனுடைய நாவோ அங்கு சபிக்கிறதுக்கு ஆண்டவர் இடம் கொடுக்கவில்லை. அவன் மாறாக ஆசீர்வாதத்தை தான் கூறுகிறான் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். பாருங்கள், இஸ்ரவேல் என்ற அந்த கூடாரத்திலே இருக்கிறவர்கள், வாசத்தலத்திலே இருக்கிறவர்கள் எவ்வளவு அழகா உள்ளவர்கள் என்று சொல்லி அந்த தீர்க்கதரிசி காண்கிறான். பரவி போகிற ஆறுகளைப் போலோ நதியோர தோட்டத்தை போலவும் கர்த்தர் நாட்டின சந்தன மரங்களைப் போலவும் தண்ணீர் அருகே உள்ள கேதுரு விருட்சங்களைப் போலவும் இருக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள். நீர்க்கால்களிலிருந்து தண்ணீர் பாயும், அவர்கள் வீத்து திரளான தண்ணீரில் பரவும், அவர்களுடைய ராஜா ஆகாப்பை பாக்கிலும் உயர்வு, அவருடைய ராஜ்யம் மேன்மை அடையும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், எண்ணாகமம் 24:10 பாலாக் பிலேயாமை நோக்கி, என் சத்துருக்களை சபிக்க உன்னை அழைத்து அனுப்பினேன், நீயோ இந்த 3 முறையும் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்தாய் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதை நாங்க காணக்கூடியதாய் இருக்கிறது. பாருங்கள், தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் அங்கு பக உணர்வோடு வந்தவர்களை தேவன் அவருடைய நாவை அங்கு சாபத்துக்கு இடம் கொடுக்காதபடி அந்த சாபத்தை கூற வந்த நாவை ஆசீர்வாதமாக்கின தேவனாய் இருக்கிறார். ஏனென்றால் அவர் சர்வ வல்லம தேவன். ஏனென்றால் நாங்கள் தேவனுக்கு முன்பாக உண்மை முத்தமாய் இருக்கும் போது எங்களுக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? கர்த்தர் உன் பட்சத்தில் இருப்பாரானால் உனக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? பாருங்கள், தாவீதுக்கு விரோதமாய் யார் இருந்தார்கள்? ஒருவரும் இருக்க முடியவில்லை. சவுல் இருந்தார், ஆனால் அவர் சவுல் அங்கு இதயத்திலே பகை வைத்திருந்தார், அவர் அழிந்தார். தாவீதோ அங்கு உயிர்ப்பிக்கப்பட்டு ராஜாவாய் அங்கு அரசாண்டார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். பாருங்கள், அங்கு பூமி தன் பூண்டுகளை விளைவிப்பது போலவும் தோட்டம் தன்னிலே விதைக்கப்பட்டவைகளை முளைப்பிக்கிறது போலவும் கர்த்தராகிய ஆண்டவர் எல்லா ஜாதிகளுக்கு முன்பாகவும் நீதியையும் துதியை முளைக்க பண்ணுவார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், எல்லா ஜனத்துக்கு முன்பாகவும் நீதியின் துதியும் அங்கு முளைக்க பண்ணப்படும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். எங்கள் தேவனுக்கு முன்பாக நாங்கள் நீதியின் துதியையும் செலுத்துவோமா இருந்தா அந்த காரியத்தை நீர் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறீர் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். தேவனுடைய பாதை அங்கு ஆசீர்வாதமான பாதை என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் தேவரீர் பூமியை விசாரித்து அதுக்கு நீர் பாய்ச்சுகிறீர், தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். இப்படி நீர் அதை திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர். அதன் வரம்புகள் தானியத்தக்கதாய் அதன் படைச்சல்களுக்கு அதன் பயிரை ஆசீர்வதிக்கிறீர். வருஷத்தை உம்முடைய நன்மையினால் முடிசூட்டுகிறீர். உம்முடைய பாதை நெய்யாய் பொழிகிறது என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், நாங்கள் எதை அந்த பூமியிலே அங்கு விதையை எடுத்து விதைக்கிறோமோ அதே தான் நாங்கள் பெற்றுக்கொள்வோம். நாங்கள் நன்மையை விதைத்தால் நன்மையான ஈவுகளை பெற்றுக்கொள்வோம். தீமையை விதைத்தால் நாங்கள் அழிவை பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நாங்கள் நன்மையை பெற்றுக்கொள்ளணும் என்றால் எங்கள் தேவன் எங்களை தெரிந்து கொண்டதன் நோக்கமே அவர் நித்திய ஜீவனை பெற்று நன்மையை பெற்று வாழ வேணும் என்று சொல்லி, அதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அங்கு தோட்டத்திலே தன்னிலே விதைக்கப்பட்டதை முளைப்பது போல கர்த்தராகிய ஆண்டவர் முன்னாலே நாங்கள் நீதியின் துதியை செய்ய வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகவே பாருங்கள், கிருபையும் சத்தியமும் ஒன்றையொன்று சந்திக்கும், நீதியின் சமாதானம் ஒன்றையொன்று முத்தம் செய்யும். தேவன் எங்களை தெரிந்து கொண்டபடியாத்தான் அவருடைய சத்தியத்தை நாங்கள் அறிந்தோம். ஏனென்றால் சத்தியத்தை அறிகிறதே ஒரு கிருபையாய்த்தான் இருக்கிறது. ஒன்று அந்த அது ஒன்று ஒன்று சந்திக்கும் போதுதான் கிருபையும் சத்தியமும் ஒன்று ஒன்று சந்திக்க வேண்டும். கிருபை தேவனிடத்தில் இருந்து வருகிறது, சத்தியமும் அவரிடத்திலே, அவரே சத்தியமாய் இருக்கிறார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். இந்த சத்தியத்தும் நீதியும் சந்திக்கும் போது, சத்தியமும் கிருபையும் சந்திக்கும் போது நீதியின் சமாதானம் ஒன்று ஒன்று முத்தம் செய்யும் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், சத்தியம் பூமியிலிருந்து முளைக்கும், நீதி வானத்திலிருந்து தாழ பார்க்கும். ஆண்டவர் எங்களை பூமியில் இருக்கிற எங்களை பார்த்து கொண்டு இருக்கிறார். நாங்க நன்மையானதை செய்கிறோமா? எங்கள் இருதயம் எப்படிப்பட்டது? எங்கள் சிந்தை எப்படிப்பட்டது? நம்முடைய தேசம் எப்படிப்பட்டது என்று சொல்லி நாங்கள் எங்களுடைய பலனை தேவனுக்கு கொடுக்கிறோமா என்று சொல்லி வேதம் எங்களை கண்ணோக்கி பார்க்கிறது. நாங்கள் பாருங்கள், நீதி அவருக்கு முன்பாக சென்று அவருடைய அடிச்சுவடின் வழியிலே நம்மை நிறுத்தும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். கிருபையின் சத்தியமும் நீதியின் சமாதானமும் கிறிஸ்துவால் ஒன்றிணைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் கிருபை இருந்தபடியாத்தான் தேவனாகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் சத்தியம் இந்த பூமிக்கு இறங்கியது. இந்த பூமியிலே இந்த கிருபையின் சத்தியமும் நீதியையும் ஆண்டவரை பிறப்பித்தது. அந்த நீதி, தேவ நீதி எங்களுக்குள்ளே இருக்கும்போது சமாதானம் கிறிஸ்துவினால் ஒன்றிணைக்கப்பட்டது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பாருங்கள், யோவான் 1:17 அங்கு சொல்லப்படுகிறது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாகினது, சிலுவையின் நீதியும் சமாதானமும் பெற்று தந்தது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகவே சங்கீதம் 81:14 நாங்கள் பார்க்கிறோம், நீதியின் நியாயமும் உம்முடைய சிங்காசனத்தில் ஆதாரம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகவே நாங்கள் நீதி உள்ளவர்களாய் நியாயம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நாங்கள் பூமியிலே எங்கள் இருதயங்கள் நிதானம் உள்ளதாய் விவேகம் உள்ளதாய் தேவனுடைய காரியங்களிலே இருக்க வேண்டும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். கிருபையின் சத்தியம் உமக்கு முன்பாக நடக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் அவருடைய சத்தியம் எங்களுக்குள்ளே அங்கு ஒன்றாய் நடக்கும்போது தேவனுடைய ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாய் நாங்கள் இருப்போம் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அவருடைய ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாய் நாங்கள் இருக்கும்போது அவர் தெரிந்து கொண்டதற்கு நாங்கள் பாத்திரவான்கள். அவர் எங்களை தெரிந்து கொண்டார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். நாங்களாய் போய் அவரை பிடிக்கவில்லை, அவர் எங்களை தெரிந்து கொண்டபடியா உலக தோற்றத்துக்கு முன் எங்கள் மேலே அவர் கண் வைத்தபடியா அவருடைய 7 கண்கள் இன்றைக்கும் பூமியை நோக்கிறபடியால் எங்கள் ஒவ்வொருவரை நோக்கிறபடியால் அவருடைய ஜீவ புத்தகத்தில் எங்களுடைய நன்மையும் எழுதப்படும், தீமையும் எழுதப்படும். ஆகவே நாங்கள் தீமை செய்துட்டோம் அல்லது தீமையான பகுதிக்கு போய்விட்டோம் என்றால் மனம் திரும்பி தேவனிடத்திலே வந்து மனம் கசந்து அழும்போது தேவன் அதை மன்னித்து அங்கு தன்னுடைய முதுகுக்கு பின்னாலே எறிந்து விடுறார் என்று சொல்லி எழுதி இருக்கிறதாகவே இதுதான் அந்த காலம். இது நாங்கள் நன்மைக்கோ தீமையோ செய்கிறோம் என்றால் எங்கள் தேவனிடத்திலே வந்து நாங்கள் மன்னிப்பு பெற வேண்டியவர்களாய் இருக்கிறோம். அல்லது அந்த மனதுருக்கி நாங்கள் எங்களுடைய எல்லா பாவ அறிக்கையும் அங்கு தேவனிடத்திலே வைக்கும்போது நிச்சயமாகவே அது எங்களுக்கு மாற்றத்தை கொண்டு வரும். தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுவனோ இரக்கம் பெறுவான். நாங்க எப்பேற்பட்ட பாவம் எப்பேற்பட்ட காரியம் எங்களிடத்திலே இருந்தாலும் அது பிழை, அது எங்கள் மனச்சாட்சிக்கு தெரியும். அப்பொழுது உணர்த்தப்படும் போது நாங்கள் தேவனிடத்திலே அதை ஒப்பு கொடுத்து நாங்கள் மன்னிப்பு பெற வேண்டியவர்களாய் அறிக்கையிட்டு இந்த பாவத்தில் இருந்து என்னை விடுதலையாக்கும் என்று அறிக்கையிட்டு நாங்கள் மன்னிப்பு பெறுவோமாயிருந்தால் கர்த்தர் எங்களை நடத்தி எங்களை உயர்த்தி எங்களை மென்மேலும் உயர்த்தி நடத்துவார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஆகவே நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று சொன்ன தேவனுக்கு முன்பாக நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். நாங்கள் எங்களுடையவர் அல்ல, அவர் எங்களை கிரியத்தி எடுத்தார், அவர் எங்களை தெரிந்து கொண்டார், உலக தோற்றத்துக்கு முன்னால் எங்களை அறிந்து கொண்டார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அப்படிப்பட்ட தேவனுக்கு முன்பாக நாங்கள் நீதியோடும் நியாயத்தோடும் நாங்கள் இருப்போமானால் கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்து எங்களை நடத்துவார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். பாருங்கள், நீதியும் அங்கு நீதியான பாதையிலே நாங்கள் நடக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். அங்கு கிருபையின் சத்தியமும் ஒன்றையொன்று முத்தம் செய்யும், நீதியின் சமாதானம் ஒன்றையொன்று முத்தம் செய்யக்கூடிய இந்த நாட்களிலே நாங்கள் மனம் திரும்பி தேவனுக்கு முன்பாக அவர் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு நாங்கள் பாத்திரர்களாய் இருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. கர்த்தர் தாமே இத்துடன் கூட இருந்து எல்லாருடன் கூட இருந்து வழி நடத்தின தேவனுக்கு ஸ்தோத்திரம். இதை கேட்ட எல்லாருக்காய் நன்றி சொல்லுகிறேன். அப்பா, நான் ஜெபத்தோடு கூட முடித்துக் கொள்ளுகிறேன். அன்பான பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உம்முடைய சமூகத்திலே எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, சங்கம வானொலிக்காய் லேஸ்டியானா மனைவி பிள்ளைகள், இதை கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, உம்முடைய கிருபையும் சத்தியமும் ஆண்டவரே நாங்கள் நிலைத்து நிற்கவும் உம்முடைய நீதியின் சமாதானத்திலே நடக்கவும் கர்த்தாவே எங்களுக்கு கிருபை கொடும் ஆண்டவரே. சகலதையும் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.